இன்னைக்கு நாம சாப்பிட்ற பல உணவு வகைகள் கூட சுற்றுலா மூலமாக தான் பிரபலமாச்சு. நொபின் சந்திரதாஸ்ங்கிற கல்கத்தாக்காரர் தான் மொத மொத ரசகுல்லாவை கண்டுபிடிச்சார். ரொம்ப ஏழையா இருந்த அவரு எவ்வளோ முயற்சி பண்ணியும் அதை பிரபலமாக்கவே முடியல. அப்போ அந்த பக்கமா ஒரு படகுல சுற்றுலா வந்த பகவான் தாஸ் பக்லா அப்படிங்கிறவரு கரையோரமா இருந்த நொபின் சந்திராவோட வீட்டு பக்கமா படகை நிறுத்தியிருக்காரு. அவரோட பையன் தண்ணி வேணும்னு ரொம்ப அடம் பிடிச்சதால நொபின் வீட்டுக்கு போய் தண்ணி கேட்டிருக்காரு. வங்காளத்துல தண்ணியை மட்டும் தரது பழக்கம் இல்லையா, ஏதாவது ஒரு இனிப்பை கொடுத்துட்டு தான் தண்ணி தருவாங்களாம். ரொம்ப ஏழையா இருந்தா ஒரு கரண்டி சர்க்கரையாவது கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தண்ணி கொடுப்பாங்களாம். நொபின் என்ன பண்ணியிருக்காரு, தான் கிட்ட விற்காம இருந்த ரசகுல்லால ஒன்று அந்த பையனுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொடுத்துருக்காரு. அதை சாப்பிட்டு பார்த்த அந்த பையனுக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. தான் அப்பா கிட்ட சொல்லி ஒரு பானை நிறைய ரசகுல்லா வாங்கியிருக்கான். அதை சாப்பிட்டு பார்த்த பகவான் தாஸ்க்கும் ரசகுல்லா ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் கூட கூடையா வாங்கிட்டு போய் தன்னோட நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் கொடுத்து கொடுத்து தான் வங்காளம் முழுதும் ரசகுல்லா பிரசித்தியாச்சு. அவர் மட்டும் சுற்றுலா போகாம